ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி துளசி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம அஞ்சலி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மகேஷ்க்கு தெரியாமல் அவங்க வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் வந்து வேறு வேறு இடங்கள்ல எடுத்து வச்சிடுறாங்க. மகேஷ் ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு வந்ததும் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. இதை பார்த்த மகேஷ் உடனே டென்ஷன் ஆகி எந்தெந்த பொருள் எங்கெங்கே இருக்கணுமோ அந்தந்த இடத்துல தான் இருக்கணும், அது எனக்கு பிடிச்ச பொருளாக இருந்தாலும் சரி வேற எந்த ஒரு இடத்துக்கு மாற விட மாட்டான் அப்படின்னுட்டு வளமையாக இருந்த இடத்துலயே எடுத்து வச்சிடுறாங்க. இதை பார்த்து அஞ்சலி ரொம்ப ஹர்ட் ஆயிடுறாங்க. உடனே அங்கேருந்து கோபிச்சுட்டு மாடிக்கு போனதும் இந்த பக்கம் மகேஷ் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லி இங்கே பார்த்தோன்னா நம்ம அஞ்சலி வந்து மகேஷ் பேசுனதே நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு தூங்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அஞ்சலியோட வீட்டை தான் காமிக்கிறாங்க. எல்லாரும் நிலா சோறு சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கு வெளியில வராங்க. அங்கே பார்த்தோன்னா இதான் சாக்கிட்டு ஏதோ ஒரு பொய் சாக்கு சொல்லிட்டு நம்ம வெட்டி அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் நம்ம மகேஷ் வந்து அஞ்சலி மாறி மாறி எடுத்து வச்சாங்க இல்லையா அந்த பொருள் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இப்போதான் பர்ஃபெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து ரொம்ப சந்தோஷத்துல மிதந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மகேஷ் அஞ்சலியோட அம்மா என்ன பண்றாங்கன்னா மகேஷுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அதாவது அஞ்சலியோட அப்பா. உடனே நம்ம மகேஷ் வந்து சொல்லுங்க மாமா அப்படின்னு போது, என்ன மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்கு மாமா அப்படின்னு போது, எங்க கொடுங்க நானும் மாப்பிள்ளைக்கிட்டே பேசுகிறேன் அப்படின்னுட்டு அஞ்சலியோட அம்மா ஃபோனை வாங்கி நல்லா இருக்கீங்களா அப்படின்னது, ஆமாம் உங்கள் பொண்ணுக்கு மட்டும்தான் ஃபோன் எடுப்பீங்களா, அதை ஏன் எனக்கெல்லாம் ஃபோன் எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு மகேஷ் கேட்குறாங்க. ஐயோ நீங்கள் வேலை அதுதுன்னு ரொம்ப பிஸியாக இருப்பீங்க மாப்பிள்ளை, அதான் நான் எடுக்காம விட்டேன், மற்றபடி உங்களோட கதைக்காமல் இருக்கணும்னுலாம் இல்லை அப்படின்னு போது, சரி சரி நான் சும்மா சொன்னேன் அத்தை, ஓகே ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க நான் இதோ வரேன் அப்படின்னுட்டு ஃபோனை வந்து கட் பண்ணதும் என்ன ஆச்சு அப்படின்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்குறாங்க. ஏதோ 10 நிமிஷம் இன்னும் வெயிட் பண்ணட்டா மாப்பிள்ள வாராரா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படி எங்கே தான் போயிட்டு வராருன்னு பார்ப்போமே அப்படின்னுட்டு எல்லாரும் ரொம்ப ஆவலாக அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம மகேஷ் வந்து நேராக அஞ்சலியோட ரூமுக்கு போய் அஞ்சலி எழுந்திரி அப்படின்னும் போது எழும்புறாங்க. ஸோ முகமெல்லாம் வாடி போயிருக்கு. உடனே மகேஷ் வந்து இங்கே பாரு அஞ்சலி, லைஃப்பில் வந்து இப்படி சின்ன சின்ன கசப்பான விஷயங்கள் நடக்கும், இது எல்லாத்தையும் நம்ம கடந்து தான் போகணும், இப்படி எல்லாத்துக்கும் ஒரு இருந்தால் என்ன அர்த்தம், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, ஃபர்ஸ்ட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு வா அப்படின்னு டைனிங் டேபிளுக்கு அழைச்சிட்டு வராங்க. உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி உம்மன்னுட்டு இருக்காங்க. அப்போ வீடியோ கால் போட்டு உங்க அம்மா அப்படின்னு சொன்னதும் அஞ்சலிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அம்மா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே ரொம்ப ஜாலியாக வந்து பேசுகிறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது.